கோவை ஸ்வீட் கடைக்கு ராகுல் காந்தி வந்தது இன்ப அதிர்ச்சியாக இருந்ததாகவும் அதிலிருந்து இன்னும் மீளவில்லை எனவும் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று கோவை செட்டிப்பாளையத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ராகுல் காந்தி காரில் வந்து கொண்டிருந்தார். சிங்காநல்லூரில் வந்தபோது திடீரென காரை நிறுத்தி எதிர்திசையில் இருந்த ஸ்வீட் கடைக்கு சென்றார். அங்கு ஸ்வீட் வாங்கியதுடன் கடை ஊழியர்களுடன் போட்டோவும் எடுத்துக்கொண்டார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ள நிலையில் ராகுல் காந்தி எங்கள் கடைக்கு வந்தது இன்ப அதிர்ச்சியாக இருந்ததாகவும் அதிலிருந்து இன்னும் மீளவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இருந்தது. அது அந்த அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்ன வரைக்குமே நாங்கள் வெளியே வரவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் விசிட் அது. சார் வந்தாங்க, வந்துட்டு ரொம்ப சகஜமாக எல்லாருக்கிட்டையுமே பேசினாங்க. வந்து கடையை நல்லா சுற்றி பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து மைசூர்பா ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னு சொன்னாங்க. எல்லா மைசூர்பா ஐட்டம்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி 1 kg வாங்கியிருந்தாங்க. மைசூர்பா ஐட்டம்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் வந்துட்டு குலாப் ஜாமுன். குலாப் ஜாமுனும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் அல்வா ஐட்டம்ஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா எங்கள் கூட எல்லாரு கூடயுமே நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. ரொம்ப சகஜமாக பேசினாங்க. ராகுல் காந்தி சார் வந்து எங்கள் கடைக்கு வந்தது நாங்கள் ரொம்ப அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். சிஎம் சாருக்கு வந்து அந்த ஸ்வீட் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அது எங்களுக்கு இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் ராகுல் காந்தி சார். முதலமைச்சருக்கும் அந்த ஸ்வீட்டை கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ராகுல் காந்தி சாருக்கு நன்றி. எங்கள் கடைக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
Divider தாண்டி அந்த பக்கம் ஆப்போசிட்டில் கார் நிப்பாட்டிட்டு டிவைடர் தாண்டி எங்கள் கடைக்கு வந்தாங்க. எங்களுக்கே பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. எங்களுக்கே கொஞ்சம் நேரம் எங்களாலே நம்ப முடியலை. அப்புறம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அல்வா, பாதாம் அல்வா, பால் அல்வா, குலோப் ஜாம்லாம் டேஸ்ட்டு கொடுத்தோம். எல்லாமே சாப்பிட்டாங்க. ஸ்வீட் வந்து அவங்க அண்ணனுக்கு வாங்குறதா சொன்னாங்க. அப்புறம் வாங்கிட்டு எங்கள்கிட்டலாம் சகஜமாக பேசினாங்க. மற்றவங்க மாதிரி ஈகோ பார்க்காம ஒரு மாதிரி இல்லாமல் நல்லா சகஜமாக ஃப்ரீயாக பேசினாங்க. எங்கள் தோள்லலாம் கை போட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஸ்வீட் வந்து யாருக்குன்னு கேட்டப்போ அவங்க அண்ணனுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதை சிஎம் சாருக்கு வாங்கினாங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி அப்படி நாங்கள் டிவியில் தான் பார்த்துருக்கோம், நேரில் பார்த்ததில்ல. எங்கள் கூட நேற்று நின்று ஃபோட்டோ எடுத்தது எங்களுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது, இன்ப அதிர்ச்சியாக இருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.